அனைவருக்கும் வணக்கம். இப்போது Indian-2 படம் வந்து அட்டர் ஃப்ளாப் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. படத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்கே இல்லை. இந்தியன் 1-ஐ விட பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து படம் வந்து சுத்தமாக வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த படமே வந்து 28 வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அதை விட வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு எடுத்திருக்கணும். பொன்னியின் செல்வன் 1 வந்தது, 2 அவுட்டு. இப்படி சங்கர் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா டைரக்டர் சங்கர்னாலே ஒரு பெரிய ஒரு இது இருக்கும் அப்படின்னு விஷயம் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி தான் எல்லோரும் எதிர்பார்ப்பு. நான் கூட விக்ரம் படம் வரும்போது விக்ரம்லாம் என்ன படம், அதாவது விக்ரம் இப்போ ரீசெண்டாக வந்த கமலுடைய படம் Indian-2 வரட்டும் செமையாக இருக்கும் படம் அப்படின்னு தான் நான் கூட ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் Indian-2 பார்த்தோன்னே இது சங்கர் படமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து சங்கர் இந்த மாதிரி ஒரு சப்ப படத்தை வந்து சங்கர் எடுத்திருக்கவே வேணாம். Director Hari எடுத்திருந்த ஹரியை வச்சிருந்தே கூட இந்த Indian-2 எடுத்திருந்தேன்னா சும்மா படத்தை எங்கேயோ கொண்டு போயிருந்திருப்பார். சிங்கம் 1 வந்தது, அதை விட 2 வந்து சூப்பராக இருந்தது. அது மாதிரி டைரக்டர் ஹரியை வச்சு எடுத்திருந்தா கூட இந்த Indian-2வை படத்தை எங்கேயோ கொண்டு போயிருந்திருப்பார். இதுக்கு சங்கர் தேவையில்லை அப்படின்னு தான் வந்து நமக்கும் தோணுது.